அறிவு ராயலாக பேசும், மேதமை அதிகமாயிரும், ஞானம் பேசும், இன்ட்யூஷன் அருமையாக கிடைக்கும், ஏகப்பட்ட பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குடும்ப விருத்தி அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு, பயம் நம்மளை பார்த்து பயந்து போகணும், கடனை அடைக்கலாம், மதிப்பு மரியாதையும் பெயரும் புகழும் பறக்குது, உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா நோய் நொடியும் நீக்கி தரும். மூன்று மாதம் இருந்து ஆறு மாதத்துக்குள்ளார நம்ம பல மடங்கு ஜெயிச்சிடலாம். ஒரு பெருத்த வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நீங்க பழகிடுவீங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மகர ராசிக்கு சனி வக்ரம் என்ன செய்ய போறார். இப்போ மீன ராசியில சனி இருக்கார், உத்திரட்டா நட்சத்திரத்துல வக்கரமடைய போறார். உத்திரட்டா நட்சத்திரம் ரெண்டாவது பாசரத்துல பதிமூணு ஜூலைல இருந்து இருபத்தெட்டு நவம்பர் வரைக்கும் நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் நான்கரை மாதங்கள் சனி வக்கரம். இது மகர ராசிக்கு என்ன செய்ய போகுது நான் சொல்ல போறேன். இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். என்ன காரணம்னா, இந்த சனி எல்லாம் வந்துங்க அப்படியே பாக்கி எட்டு கிரகத்தை டாமினேட் பண்ணி நன்மையோ தீமையோ சக்தி படைத்தவர், செய்யறதுக்கான சக்தி படைத்தவர். அப்போ இந்த மகர ராசிக்கு என்ன செய்ய போறார் அப்படின்னு நம்ம இப்போ பலனுக்குலாம் போறோம். நான் நேரடியாக பலனுக்குலாம் போறேன். சனி வந்து மூன்றாம் வீட்லங்கிறது உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி முடிஞ்சு மூன்றாம் வீட்டுல பொங்கு சனியா இருக்காரு. அப்ப அந்த பொங்கு சனியா இருக்கிற அந்த மூன்றாம் வீட்டு சனி வக்கரமான தவறானா இல்லவே இல்லை. என்ன காரணம்னு சொல்ல பாருங்களேன். சனி மூன்றாம் வீட்டில் சனி நட்சத்திரத்திலே வக்கரம். மகர ராசிக்கு எட்டாம் வீட்டில் கேது தவறு இருக்குன்னா தவறே இல்லை. மகர ராசிக்கு ஐந்துக்கும் பத்துக்கு அதிபதி கேது எட்டாம் வீட்டில் இருக்கலாம்னா இருக்கலாம். காரணம், அந்த எட்டாம் வீட்டு கேது நான்காம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்துருப்பார், தன்னுடைய உச்ச வீட்டை. உங்களுடைய ரெண்டாம் வீட்டுல கோடீஸ்வர யோகம் பெற்ற ராகு பத்தாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பாரு, அது உச்ச வீடு ராகுக்கும். அப்ப ராகு கேது பார்வை லாபஸ்தானத்துக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அந்த கேது உங்களுடைய மூணாம் வீட்டுக்கு இருக்கிற சனியை பார்க்கிறது விபரீத ராஜயோகம். சரி, உங்களுடைய ஆறாம் வீட்டுல குரு இருக்கான்னா இருக்கலாம். காரணம், மகர ராசிக்கு மூன்றுக்கும் பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி கெட்டவன். மகர ராசிக்கு ரொம்ப கெட்டவன் யாருன்னா குரு. அவன் ஆறுல மறைஞ்சிட்டான், நல்லது. அப்ப என்ன பலனை தருவார்? நான் நேரடி பலனுக்கு போறேன். முதல்ல இந்த உடம்பு மனசு, உடம்பு மனசு மனசுக்கு அதிபதி மூன்றாம் வீட்டில் சுயசாரம் வாங்குறதும் குருசாரம் வாங்குறதும் கேது பார்வையும் நல்லது. அப்போ ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்னஸ் இருக்குன்னா இருக்கு. ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் வேணா எரர் வரலாம், சின்னதாக சளி பிடிக்கலாம், சின்னதா கிடினஸ் வரலாம், சின்னதா மாத்திரை சாப்பிட வேண்டி வரலாம். மேஜரா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல உடம்புக்கு எதுவுமே இல்லை. அறிவு ராயலா பேசும். ஏன்னா ஞானகாரகன் கேது உங்கள் ராசியாதிபதி சனியை பார்க்கிறான். ராசினா இந்த உடம்பு மனசும், இந்த உடம்புக்கும் மனசுக்கு அதிபதியான சனியை ஞானகாரகன் கேது பார்க்கிற பொழுது ஐக்யூ லெவல் அதிகமாயிரும், அறிவு அதிகமாயிரும், மேதமை அதிகமாயிரும், ஞானம் பேசும், இன்ட்யூஷன் அருமையா கிடைக்கும், உள் உணர்வுகள் மிக அருமையாக இருக்கும். நீங்க முக்கியமான விஷயத்தை யோசிச்சீங்கன்னா அருமையான ஒரு பலன் வரும். இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால நம்ம வீட்டுல இருக்கிறவங்க சொல்றாங்க, நீங்க உங்க குருவை வணங்கி என்ன பண்ணலாம்னு யோசிங்கன்னு. அப்படியே படுத்து எழுந்திருக்கிற என்னுடைய குருவை நினைச்சு அப்படியே என்னுடைய மைண்ட்ல ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது, இதை செய்ய இது சரியாயிரும், அதை செய்யற ரெண்டே நாள் அது சரியாகுது. அப்ப அந்த ஐக்யூ இன்ட்யூஷன், குருவை வணங்கினால் இன்ட்யூஷன் வரும், கடவுளை வணங்கினால் இன்ட்யூஷன் வரும். அப்போ நான் என் குருவையும் கடவுளையும் வணங்கி இன்ட்யூஷன் வாங்குறேன். ஆனால் மகர ராசிக்கு ஈஸியாக இன்ட்யூஷன் கிடைக்கும். அப்போ அறிவும் திறமையும் பக்காவாக பேசுது, உடம்பு மனசு நன்றாக இருக்குது. அடுத்தது பணம். ரெண்டு கதி சனிதான் மூன்றாம் வீட்டில் வக்கரம். ஏகப்பட்ட பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பேச்சில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குடும்ப விருத்தி அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு, வேற ஜாதி மதம் மொழி கல்ச்சரோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வேற ஸ்டேட் மார்க்கு கண்ட்ரி மார்க்கு கம்பெனி மார்க்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய கஸ்டமர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு புது தொழில் துவங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு புது அட்மாஸ்பியர் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜாதகத்தில் இதெல்லாம் இல்லை, நான் புலம்புறேன், புலம்பாதீங்க, கோவப்படாதீங்க. ஏன்னா கடந்த ரெண்டு மாதமாக மூணு மாதமாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் வாழ்க்கையில். அப்போ போன ரெண்டு மாதம் மூணு மாதமாக புலம்பிட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டு மாதம் மூணு மாதம் புலம்ப போறீங்கன்னு அர்த்தம். அப்போ புலம்புறதை நிறுத்தினீங்கன்னா, கோவப்படுறதை நிறுத்தினீங்கன்னா தான் அடுத்த ரெண்டு மூணு மாதம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஃபஸ்ட்டு பயப்படுறதை நிறுத்துங்க, கோவப்படுறதை நிறுத்துங்க. பயம் நம்மளை பார்த்து பயந்து போகணும், கோவமே படக்கூடாது. கோபங்கிறது ஒரு நெருப்பு மாதிரி. இந்த மரம் வளர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இந்த மரத்துக்கு நம்ம நெருப்பு வச்சோம்னா எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய பாவம். அது மாதிரி நம்ம கோவப்பட்டோம்னா நம்மளுக்கு நாமளே நெருப்பு வச்சுக்கிற மாதிரி. நம்ம யாராச்சும் அப்யூஸ் பண்ணோம்னா நம்மளே அப்யூஸ் பண்ணிட்ட மாதிரி அர்த்தம். அதனால ஜாதகத்தில் குறை இருக்குது அல்லது உங்களால் ஜெயிக்க முடியலன்னா நல்ல மென்டர் பாருங்க, வாழ்வியல் வழிகாட்டி பாருங்க, அஸ்ட்ராலஜர் பாருங்க. இல்லையா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை வழிகாட்டுறேன். இதுதான் கரெக்டாக இருக்கும். எளிதாக ஜெயிக்கலாம். மனம் போல் மாங்கல்யம். நம்ம மனதை சரி பண்ணால் எல்லாம் சரியாயிடும். மனதை சரி பண்ணிட்டு வாழ்கிற வழியை பார்க்கணும். இப்போ நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறேன். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எங்க மூணாம் வீட்டில் சனி வக்கரமடைய இருக்கும். சாப்பாடு துணிமணிக்கு என்ன சம்மந்தம்னா, சனியினுடைய வீட்டில் தான் ராகு இருக்காரு, கும்பராசியில் ரெண்டாவது வீட்டில். அந்த ராகு மூன்றாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், அது போக ராகுக்கு குரு பார்வை. அப்போ சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், சொத்து விருத்தி எல்லாமே அருமையாக இருக்கும். கடனில் நீங்கள் சொத்து வாங்கலாம், கடனில் வண்டி வாகனங்கள் வாங்கலாம், கடனை அடைக்கலாம், புது கடன் வாங்கலாம், புது விருத்தி, புது நண்பர்களை தேடிக்கொள்ளலாம். உங்களுக்கு தானாகவே தேடி வருவாங்க. பெயர், புகழ், மரியாதை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வீட்டில் சுபகாரியம் செய்யலாம்னா அருமையாக செய்யலாம். ஆறுல குரு மறைஞ்சிட்டானே சுபகாரியம் சாத்தியம்னா மூன்றாம் வீட்டில் இருக்கிற சனி சுபகாரியத்தை பண்ணி தருவான். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு குடும்பத்தில் சுபகாரியத்தை செய்வான். அப்போ குடும்ப விருத்தி, சுபகாரியங்கள் கண்டிப்பாக இருக்குது. சொத்து விருத்தி அருமையாக இருக்குது. மதிப்பு மரியாதையும் பெயரும் புகழும் பறக்குது. அருமை. சரி நண்பர்களே, இப்போ நல்ல பையன் நிறைய பேசிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம எப்பொழுதும் சொல்லக்கூடிய நம்மளை பற்றின விஷயங்கள், என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்துட்டு இருங்க. நோட்டி நோட்டிஃபிகேஷனில் போய் என்னுடைய ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா எனது அனைத்து வீடியோக்களும் வரும். ஜோதிடத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கல இருக்குதுன்னா, நம்பிக்கை இல்லைன்னா விட்டு நான் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நம்பிக்கை இருக்குது, எனக்கு நேரம் இல்லை. நம்புனங்களுக்கு இது ஒரு சரியான வழிகாட்டுதல். அப்போ உங்களுக்கு ஜோதிட நம்பிக்கை இருக்குதுன்னா இது ஒரு எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தும் மகர ராசிக்கு. இருபது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா ஜாதகத்தை பார்க்கணும், மென்டரை பிடிச்சிடணும். ஜாதகமே இல்லைனாலும் ஜெயிக்க முடியும். மனம்தான் எல்லாமே. இப்போ கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, ஜாதகத்தை பார்த்தா ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்களா? எத்தனை கிறிஸ்டின்ஸ் ஜெயிக்கல? உலகத்தையே ஆள்ற அமெரிக்காக்காரன் ஜோசியம் பார்த்தா ஜெயிச்சுட்டு இருக்கிறானா? அதெல்லாம் இல்லை. மனம் போல் மாங்கல்யம். அவன் மனதில் அவனை எறியாமல் மிகப்பெரிய ஒரு தெனாவட்டும் தைரியம் இருக்குது. அமெரிக்கால நான் உலகத்தையே ஆள்ற நாடு, அந்த நாட்டில் நான் பணக்காரன், இந்திய பணக்காரனே நான் என் காலில் போட்டு மிதிப்பேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டும் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் இருக்கும். அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் அவனை தொடர்ந்து ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ உங்கள் மனதை ஜெயிக்க பழக்கணும். உங்களுக்கு பழக்க தெரியல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பழக்கி விடுறேன். அதுதான் கரெக்டாக ஒழிய குறை கண்டுபிடிக்காதீங்க. குறை கண்டுபிடிக்கிறது ஏழ்மை. நீங்கள் குறை கூறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வறுமை வந்துடும். ஏழையாக இருக்கிறவன் பாருங்க, பொறாமப்படுவான், கோல் மூட்டிகிட்டே இருப்பான், தப்பு பேசிட்டே இருப்பான். அதனால தான் ஏழ்மை வருது. அதனால குறை கூறுதல் ஏழ்மை. ஃபைன். அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, இது சுபகாரியங்களை நடத்தி தரும்னு சொன்னேன். கண்டிப்பாக நடத்தி தரும். உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா நோய் நொடியும் நீக்கி தரும். நண்பர்களுக்கும் பார்ட்னர்ஸ்களுக்கும் யோகம். புது தொழில்கள் செய்யலாம். உங்களுடைய திறமை அப்படியே வெளியில் வரும். அது எப்படிங்க திறமை வெளியே வரும்? சனி மூன்றாம் வீட்டில் வக்கரத்துக்கும் திறமைக்கு என்ன சம்பந்தம்னா, திறமைங்கிறது ஒன்பதாம் வீடு. நம்முடைய அறிவு, திறமை, அப்பாவுடைய யாதி, டிஎன்ஏ, ரத்தத்திலே இருக்கக்கூடிய அறிவு, இதெல்லாம் ஒன்பதாம் வீடு. அந்த ஒன்பதாம் வீட்டை வக்கரம் பெற்ற சனி பார்க்கிறார். அப்ப திறமையும் அறிவும் புத்திசாலித்தனமும் அதிகமாகும். இப்போ இந்த மொபைல் ஃபோன் அப்டேட் ஆகுது இல்லையா, அதுமாதிரி உங்களுடைய திறமையும் அறிவும் அப்டேட் ஆகும். அப்போ தொடர்ந்து உங்களுடைய அறிவு இந்த நூ இந்த நான்கரை மாதங்களில் அதிகமாக போகுது. இது பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய பியூட்டிஃபுல் நான்கரை மாதங்கள். இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வரப்போறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. லாபஸ்தானத்தை, தன்னுடைய உச்ச வீட்டை ராகுவும் கேதுவும் பார்க்கிறான். அதுல ராகுவுக்கு குரு பார்வை. ஆறாம் வீட்டிலிருந்து மறைந்த குரு ராகுவை பார்க்கிறான். அது கோடீஸ்வர யோகம் இருபத்தெட்டு நவம்பர் வரைக்கும். குறுக்க பதினெட்டு அக்டோபர்ல குரு வந்து ஆறாம் வீட்டுக்கு உச்சமடைஞ்சிருவார். ஆறாம் வீட்டுல உச்சமடைஞ்ச என்ன ஆவார்னா, அந்த உச்சமடைந்த ராகு தன் சொந்த வீட்டை பார்ப்பார், உச்ச ராகு மீனராசியை. அப்ப கிட்டத்தட்ட அந்த கோடீஸ்வர யோகத்தை நாம இருபத்தெட்டு நவம்பர் வரைக்குமே கண்டினியூவா அடையிறோம். அப்ப இது மிகச்சிறந்த கோடீஸ்வர யோகம். வசதி, அந்தஸ்து, மரியாதை. எனக்கெல்லாம் ஒரு சில டெக்னிக் தெரியும் நண்பர்களே. அதாவது மூணு மாசத்துக்குள்ளார ஒரு ஐந்து மடங்கு வேகத்தை நம்மளால பிடிக்க முடியும். இப்போ ஒரு கார் நின்றுட்டு இருக்கு, கீர் போடுறீங்க, வண்டி மூவ் பண்றீங்க. எவ்வளோ வேகமாக ஓட்டினாலும் அது நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகாது. அதுக்கு மேலே பண்ணால் ஆக்சிடென்ட் ஆகி போயிடும். அதுதான் நடுத்தர குடும்பம். அடுத்தது அப்பர் மிடில் கிளாஸ், ஏழைகள் எல்லாருமே. அவ்வளோதான். நம்மளால முடிஞ்ச இலக்குக்கு மேலே எங்கேயுமே போக முடியாது. நம்ம என்றைக்குமே வெற்றி அடையவே மாட்டோம். இதே ஒரு ஃப்ளைட்டு மூவ் ஆகுது, ஆனால் அது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பறந்துடும். ஜீரோ கிலோமீட்டர் வேகத்தில் நின்ன ஃப்ளைட்டு நகுந்து, அதான் பணக்கார வாழ்க்கை. தங்குதடை இல்லாத ஒரு நாள் வரும். உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் பணம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எந்த தடையுமே இல்லைன்னா அந்த ரெண்டு கோடி ரூபாய் என்றைக்குமே அடைய முடியாதுன்னு அர்த்தம் ஒரு ஏழைக்கும் அப்பர் மிடில் கிளாஸுக்கும். ஆனால் பணக்காரன் அந்த ரெண்டு கோடி ரூபாய் வேணும்னா அவங்கள்ட்ட பத்து கோடி ரூபாய் இருக்கும். அப்ப தங்கு தடை இல்லாத மனது பல மடங்கு வெற்றி அடையுது. இதே நல்ல ஓனர் சொல்றாரு, முதல் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற வரைக்கும் நான் ரொம்ப சிரமப்பட்டேன். அந்த ஒரு கோடி ரூபாய் வந்த பிறகு பல கோடிகள் வந்தது எப்படி வந்ததுன்னு தெரியலங்கிறார். அதுதான் பிரேக்கிங் பாயிண்ட். அந்த பிரேக்கிங் பாயிண்ட்டை என்னால் உங்களுக்கு உடைச்சு தர முடியும். மூன்று மாதம் இருந்து ஆறு மாதத்துக்குள்ளார நம்ம பல மடங்கு ஜெயிச்சிடலாம். பத்து மடங்கு இருபது மடங்கு கூட ஜெயிக்க முடியும். அது தங்கு தடை இல்லாத வாழ்க்கை அடையிறது. இதை ஏன் மகர ராசிக்கு சொல்றேன்னா, லாபஸ்தானத்தை தன் உச்ச வீட்டை ராகுவும் கேதுவும் பார்க்கறதுனால மிகப்பெரிய பணக்கார வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கைக்குள்ள போகலாம். அது பணம் மட்டுமே இல்லை, லாபம், கடவுள் ஆசீர்வாதம், மிகப்பெரிய வெற்றிகரமான வாழ்க்கைன்னு அர்த்தம். ஆகவே நான் பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு பயன்படுவேன். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கறக்கோ, தியானத்தை கத்துக்கிறக்கோ, வெற்றி அடையிறக்கோ பயன்படுவேன். ஆனால் நம்ம மனசு எப்படின்னாங்க, ஒரு வாழ்க்கைக்கு பழகிரும். அந்த வாழ்க்கைக்குள்ளாரே இருந்து அதுலேருந்து வெளியே வர மாட்டேங்க. வெளியில வரக்கு உங்களுக்கு ஆசை இருக்குது, சாதிக்கணும்னா தொண்ணூறே தொண்ணூறு நாள் நான் சொல்றது கேளுங்க. அதன் பிறகு நீங்கள் வேற உலகத்துக்குள்ள உங்களை கொண்டு போய் விட்டுருவேன். ஒரு பெருத்த வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நீங்கள் பழகிடுவீங்க. பழக்கத்தை மாற்றாமல் வாழ்க்கையில் எதுவுமே மாறாது. இது தியானம், ஜீம்பும்பா, கடவுள். ஆமாம், கடவுளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், கடவுளை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஆனால் கடவுளை அணுகிறதோ கடவுளை அடையிறதோ நம்முடைய லட்சியமாக இருக்கக்கூடாது. நீங்கள் மிகச்சிறந்த கணவனாக, மிகச்சிறந்த மனைவியாக, மிகச்சிறந்த அப்பா அம்மாவாக, மிகச்சிறந்த நண்பனாக, மிகச்சிறந்த பிஸ்னஸ் மேனாக மாறுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் பேச ஆரம்பிச்சிருவார். கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார். நம்மளுக்குள்ளாரே கடவுள் இருக்கார். நாமளே கடவுளாக மாறினோம். இதுதான் என்னுடைய ஐடியா. ஜெயிப்பான மகளே, எனக்கு மேல் கொடுங்க. நன்றி. பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நான்கரை மாதங்கள் மகர ராசிக்கு. நன்றி அம்மளே. நன்றி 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 நன்றி.